வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் பவிஷ்யமார் குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சனி ராகு மற்றும் சனி கேது இவங்க ரெண்டு பேருக்கும் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்திருக்கிறதுடைய ஒரு வித்தியாசங்கள் தான் பார்க்க போகிறோம். சரி, சனி அப்படின்னாலே காரக ரீதியில் காம்ப்ளெக்ஸ், ஒரு தேடல் கிரகம். அதுக்கப்புறம் அந்த சனி அப்படின்னாலே திருட்டு பையன், ஓகே, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் சனி அப்படின்னாலே ஒரு கெட்ட குணம் உடையவர் அப்படின்னு சித்தரிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அப்படி கிடையாது. சனி என்றாலே ஒரு விதத்தில் வாழ்க்கையின் அனுபவத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஜாதகம் இல்லை ஒரு கிரகம் அப்படின்னு அர்த்தம். ஒரு சனி தசை வருது, ஒரு சனி புக்தி வருது அப்படின்னா நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண பாவ கர்மா புண்ணியத்தை பொறுத்து உங்களுக்கு சனி நல்லதை அல்லது கெட்டதை தரும் அப்படின்றதோடைய அமைப்புகள் தான் நீங்கள். ஸோ அப்போ சர்ப்ப கிரகங்களான ராகு மற்றும் கேதுவுடன் சனி இணையும் பொழுது எந்த பாவகத்தில் இணைந்திருக்கிறார் என்பது மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பு. பாவகத்தை பொறுத்து தான் இதை நீங்கள் நிர்ணயம் பண்ணணும். ஏன் பாவகத்தை பொறுத்து இதை நிர்ணயம் பண்ண வேணும் அப்படின்னு கேட்டால், சர்ப்ப கிரகங்களான ராகு மற்றும் கேதுவுக்கு எந்த வீடும் ஆட்சி வீடு கிடையாது, தனித்த வீடு கிடையாது. அப்போ இந்த இடத்துல என்ன, எந்த வீட்டில் அமர்ந்திருக்கோ அந்த வீட்டின் கிரகமாகவே அந்த கிரகங்கள் ராகு மற்றும் கேது மாறிவிடும். இப்போ ஒரு உதாரணத்திற்கு நீச்ச சனியுடன் ராகு சேர்ந்திருக்கு, மேஷத்தில் சேர்ந்திருக்கு அப்படின்னா அங்கே செவ்வாய் மற்றும் சனி சேர்ந்த அமைப்பு. ஒரு சில சமயத்தில் ஜோசியத்தை புரிஞ்சிக்கக்கூடிய நீங்கள், சார் அப்போ அதை நீச்ச பங்கமா அப்படின்னு கேட்கக்கூடாது. இல்லை, அந்த இடத்தில் கடுமையான பிரச்சனையை ராகு மற்றும் செவ்வாய் அந்த இடத்துல சனி கொடுப்பார். ஏன் அப்படின்னா ராகு ஆசைக்காரகன், ராகு ஆசைக்கு காரகன். 2 சனி ஈக்குவல் டு 1 ராகு, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 சனி ஈக்குவல் டு 1 ராகு. பொதுவாக இயல்பாகவே சனி சனிக்கு ஆசையும் உண்டு, ஆனால் ராகுவுக்கு பேராசை. ராகு 5000 ரூபாய் 10,000 ரூபாயிலெல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டார். சனி 5000 ரூபாயில் சாட்டிஸ்ஃபை ஆகிடுவார். ராகுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாலும் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டார். ராகுக்கு 1 லட்சம் கொடுத்தாலும் திருப்தி வராது. ராகுக்கு 2 லட்சம் கொடுத்தாலும் திருப்தி வராது. இதுதான் உண்மை. அப்படியாப்பட்ட ராகு இவரோட சேரக்கூடாது, சனியோட. அப்போ ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கும் எந்த பாவகத்தில் சேர்ந்து இருக்கோ அந்த பாவகம் வழியாக கடுமையான பிரச்சனைகளை தருவார். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக பிரச்சனையை தருவார். ஸோ அப்போது எந்த மாதிரியான பிரச்சனைகளை தருவார்?
எந்த மாதிரியான பிரச்சனைகளை தருவார் என்று புரிந்து கொள்வதற்குத்தான் அல்லது தெரிந்து கொள்வதற்கு தான் லக்னம் முக்கியம். ஒரு உதாரணத்திற்கு விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு 3இல் சனி ராகு சேர்க்கை, சனி தசை நடப்பு அப்படின்னா மாரகத்திற்கு நிகரான துன்பங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மற்ற 7 கிரகமும் எப்படி இருக்குன்றதை பொறுத்து மாரகமே கூட வரும். ஏன்னா லக்னத்திற்கு 3ஆம் வீடு தான் விருச்சிக லக்னத்திற்கு 3ஆம் வீடு மாரகஸ்தானம். மாரகாதிபதி ராகுவுடன் சேர்ந்திருக்கார்ன்ற அமைப்பு மற்றும் மாரகாதிபதி மாரகஸ்தானத்திலேயே இருக்கார், கண்டிப்பாக ராகுவோடு சேர்ந்திருக்கார்ன்ற அமைப்பு அங்கே உருவாயிடும். அது ஒரு நல்ல அமைப்பு இல்லை, கிடையவே கிடையாது. மாரகத்திற்கு நிகரான துன்பத்தை தரும். இதை அனுபவ ரீதியில் புரிந்து கொண்டால்தான் உண்டு. அதை உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் போட்டுடுறேன். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் ராஜயோகாதிபதி யோகாதிபதி ராஜயோகாதிபதி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஜாதகம் உண்டு. இந்த இடத்துல சனியும் ராகுவும் ஓரளவுக்கு சேர்ந்து இருக்கும். அதாவது இங்கே சனி ராகு பார்த்தீங்கன்னா 28 29 டிகிரியில் இருப்பார், சனி 10 டிகிரியில் இருப்பார், அந்த மாதிரி இருப்பார். இந்த இடத்துல குரு உச்சமாக இருப்பார். இப்போ இந்த மாதிரியான அமைப்புகளில் இந்த குருவோடைய பார்வை மட்டும் இந்த இடத்தில் இல்லை என்றால் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த இடத்தில் குரு இல்லை, இந்த இடத்தில் குரு இல்லை, குருவோடைய பார்வை இல்லை, கடுமையான பிரச்சனை, மாரகத்திற்கு நிகரான பிரச்சனையை கொண்டு வந்துவிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கீழே விழுந்து அடிபட்டுக்கிறது, கடுமையான பிரச்சனையாகிறது, நாய் கடிக்கிறது. ஓகே, உங்களுக்கு ஏன் இது இந்த சனி கடனை தரமாட்டாரா? நிறைய கடனை கொடுத்துருவார். கண்டிப்பாக சில சமயத்தில் கொடுத்துருவார். உங்களுடைய நகை எல்லாத்தையும் எடுத்து வச்சு தொழில் பண்ணுற பேர் வழியாக, அது பண்ணுற பேர் வழியாக எதையா ஏடாகுடமாக பண்ண வச்சுருவார் இந்த இடத்துல. ஸோ இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான அமைப்பை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்தில் தான் ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் குரு இருக்கக்கூடாது. அந்த குருவோடைய குரு செய்யும் கெடுதலை சனி பார்வை பார்த்துறார். 7ஆம் வீட்டுக்கு ராஜயோகாதிபதியான சனி பார்வை தடுக்கும். புரிஞ்சுக்க சித்த கஷ்டமாக தான் இருக்கும். என்னடா சனியோடைய பார்வை குருவை நல்லது செய்யுதா, நல்லது பண்ண வைக்குதா, அப்படி என்ன சனி நல்லவரான்னு கேட்பீங்க. ஆனால் உண்மையில தான்.
ராஜயோகாதிபதியுடைய பார்வை கெடுக்காது அப்படின்ற ஒரு சில அமைப்புகள் உள்ளது, ஜோதிடத்தில் உள்ளது. அதனுடைய சேர்க்கை வந்து நல்லதை செய்யும், தடுக்கும், கெட்டதை தடுக்கும் அப்படின்ற அமைப்புகள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த இடத்தில் இப்படி இருக்கக்கூடிய அமைப்புகள் மாரகத்திற்கு நிகரான துன்பங்கள், சில சமயத்தில் மாரகமே கூட அமையும். அதே மாதிரி தான் இந்த லக்னத்திற்கு இது இந்த மாதிரியான அமைப்புகளும் இருக்கும். இந்த மாதிரியான அமைப்புகளும் இருக்கிற ஜாதகம் இருக்குது. சனி ராகு சேர்க்கை மிதுன லக்னத்திற்கு வந்து 8ஆம் அஷ்டமாதிபதி கடுமையாக பாதிக்கப்படுகிறார்ன்ற ஒன்று இருக்குது. இது ஒரு பெரிய கான்செப்ட். அஷ்டமாதிபதி பாதிக்கப்படுறார், 8க்கு 8ல் உட்காந்துட்டு இருக்காருன்ற ஒரு கான்செப்ட் வந்துடும். அதுவும் இல்லாமல் 3ஆம் வீடு தேகஸ்தானத்தில் உட்காந்துருக்கு, கடுமையான பிரச்சனையை கொடுக்கும். எனக்கு தெரிந்த ஒருத்தருடைய ஜாதகத்தில் என்னிடம் கன்சல்டிங் பண்ணவர் தான், என்னுடைய ரொம்ப ஃப்ரெண்டு ஒருத்தர் நம்பிச்சு, உள்ள 3 ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லை, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க ஆப்ரேஷன் பண்ணி. கரெக்டாக சனி புக்தியில் உள்ள ஆப்ரேஷன் பண்ணி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து உள்ள ஆப்ரேஷன் பண்ணி இந்த ஸ்ப்ளீனு, அது கால் பிளாட்ரு, இந்த மாதிரி 2-3 ஸ்பேர் பார்ட்ஸை எடுத்துட்டாங்க. அந்த லெவலில் பிரச்சனையை கொடுப்பார் சனி. எனக்கு தெரிந்த இன்னொரு ஒரு ஜாதகம் இதுவா இல்லை, இந்த மாதிரியான அமைப்பில் லக்னாதிபதியை மாட்டிக்கிட்டு இருக்காருன்ற ஒரு அடிப்படையில் கிட்டத்தட்ட வந்து கேன்சர் வரைக்கும் போயிட்டு க்யூர் ஆகிட்டு வந்தாங்க. கேன்சர்லாம் இப்போ கடுமையான ஸ்டேஜ் 3லாம் போயிடுச்சு, அதுக்கப்புறம் க்யூர் ஆகி வந்தாங்க. நல்ல வேளை அந்த சனி புக்தி டக்குன்னு முடிஞ்சிருச்சு. பாதிக்கு மேலே தான் கேன்சர் அமைப்புகள் பாதியும் முக்கால்வாசிக்கு மேலே தான் கேன்சர் அமைப்புகள் ஆரம்பிச்சுது. ஸோ இந்த குரு சனி ராகு புக்தியில் சனியுடன் சேர்ந்த ராகு புக்தியில் இதை புரிஞ்சுக்கணும். பாவகம் ரொம்ப முக்கியம். நான் கேட்ட கேள்வி அந்த சமயத்தில் நான் கேட்ட வயிற்றுல கேன்சரா? ஆமாம். ஒரே வார்த்தை ஆமாம். வயத்துலக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இந்த ஸ்ப்ளீன்லாம் தான் எடுத்தாங்க. அதுக்குன்னு அந்த பாவக ரீதியில தான் அதை பார்க்கணும். புரியுதுங்களா? ஸோ இந்த இடத்துல தான் சனி ராகு அமைப்புகள். சரி, அடுத்து சனி கேது. சனி ராகு கெடுப்பது போல் சனி கேது கெடுக்காது. ஃபர்ஸ்ட் அதை ஞாபகம் வச்சுங்க. சனியும் ராகுவும் சேர்ந்தால் ஆசையோ ஆசை, கவுண்டமணி சொல்கிற மாதிரி ஆசையோ ஆசை. ஆனால் சனி கேது சேர்ந்தால் அதே ஆசையோ ஆசைப்பட்டீங்கன்னா கீழே படுகுழி பாதாளத்தில் தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். இதுதான் உண்மை. அது உடனே சூட்சம வலு, அதனால் வந்து சனி வந்து நல்லதை செய்வார். அது இந்த சில சமயத்தில் கான்செப்டை வந்து நம்ம வந்து அந்த வார்த்தைகளை கேட்டு அந்த கான்செப்டை புரிஞ்சிக்க மறுக்கிறோம்.
உண்மை அப்படி கிடையாது. அந்த இடத்துல சூட்சும வலுன்னு எதுக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு குருஜி சொல்கிறார். பட் பேசிக்கான அதனுடைய அமைப்பு என்ன அப்படின்னா, Ketu வந்து Ketu வழியாக ஒளி பாஸ் ஆகும், ராகு வழியாக பாஸ் ஆகாது. ஒளி இந்த பக்கத்தில் அந்த பக்கம் போகாது, Ketu வழியாக ஒளி போகும். Ketu பிரஸ்த கிரகணத்தில் சந்திரன் ஆரஞ்சு கலரில் இருப்பார். ராகுவோடைய கிரகணம் வரும்போது கம்ப்ளீட்டாக சந்திரனே காணாம போயிடுவார், சூரியனே காணாமல் போயிடுவார். அந்த மாதிரியான அமைப்பு. ஸோ அப்போது அந்த ஒளி பாஸ் ஆகுது அப்படிங்கும்போது சந்திரனுடைய வெள்ளை நிற ஒளி ஆரஞ்சு கலராக வெளியில் வருது அப்படின்னும் போது சனியுடைய நீல ஒளி வேறு கலரில் வெளியில் வரும். அப்போது அதுதான் அதனுடைய, அப்போ அந்த ஒளி வெளியில் வரும்போது தன்னுடைய காரகம் மாற்றப்படுகிறது. புரிஞ்சுக்கங்க, இங்கே தான் பாயிண்ட். தன்னுடைய காரகம் மாற்றப்படுகிறது, தன்னுடைய ஆதிபத்தியம் மாற்றப்படலை, காரகம் மாற்றப்படுகிறது. எந்த இடத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரோ அதன் ஆதிபத்தியம் வழியாக தன்னுடைய காரகத்துவத்தை மாற்றி செயல்படுத்தி ஒரு நல்லதை தரும். ரஜினிகாந்த் ஜாதகம். வாய் தான். இந்த சிகரெட்டை தூக்கி வாயில போட்டதுனால தானே அந்த மாதிரி அவ்வளோ இது அந்த ஸ்டைலு முதல்ல அவர் ஆரம்பித்தது சிகரெட்டை வாயில போட்டு தானே ஆரம்பித்தார். அதுதானே அவருடைய ட்ரேட்மார்க்கு. ரெண்டாம் பாவகம் வாயை குறிக்கக்கூடிய அமைப்பு இல்லை. தனம் வாக்கு அப்படின்னு சொல்லுவோம். வாக்குன்றது ரெண்டாம் வாய் வீடு தானே. ரெண்டாம் வீட்டில் சனி, டொபாக்கோ, சனி தம் அடிக்கிறது, புகை விடுறது, தண்ணி குடிக்கிறது எல்லாமே சனி தானே. அதன் மூலமாக நன்மையை செய்தார். இந்த Ketu இருந்ததினால் இந்த இடத்தில் Ketu க்கு பதிலாக ராகு இருந்திருந்தால் அவர் ரஜினிகாந்த் இல்லை. புரியுதா? இதான் வித்தியாசம். அவர் ரஜினிகாந்த் கிடையாது. மற்ற கிரகங்களும் சாதகமாக இருந்ததுனால்தான் ரஜினிகாந்த். அதையும் சேர்த்து புரிஞ்சுக்கோங்க. இங்கே இது ரெண்டை மட்டும் வச்சு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இதையும் சேர்த்து நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் தான் இருக்கணும் நீங்கள். அப்போ இந்த இடத்தில் Ketu என்ன பண்ணுறார்? அவருடைய காரகத்துவத்தை, சனியுடைய காரகத்துவத்தை நல்ல விதமாக பயன்படுத்துவதற்கு உதவி செய்கிறார். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் அங்கே தப்பு பண்ணினீங்க, கெட்டீங்க. தப்பு பண்ணினா கெட்ட. உதாரணத்துக்கு குடும்பத்தில் ஏதாவது தப்பு ஆச்சு, கெட்ட. இதெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஓகே, அவருடைய பர்சனலுக்குள்ளே நான் போக விருப்பப்படலை. ஆனால் அவருடைய பர்சனல் வாழ்க்கையை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். தன வீடு, குடும்ப வீடு எப்படி இருக்குன்றதை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். அப்போ ரெண்டில் அமர்ந்த சனி தன்னுடைய கடமையை செய்வார். ஏன்னா அவரே ஆறாம் அதிபதி ஆறார். தன்னுடைய கடமையை செய்வார். ஆனால் ஏன்னா அவதுக்கு மட்டும் ஆறாம், லக்னத்துக்கு மட்டும் ஆறாம் அதிபதி இல்லை சாமி. அவர் எந்த வீட்டுக்கு நிற்கிறாரோ அந்த வீட்டுக்கே அவர் ஆறாம் அதிபதி. அது அவருடைய கடமையை செய்வார். எப்படி செய்வார்? நேர்மையாக செஞ்சால் ஒரு பலனும், நேர்மை இல்லாமல் செய்தால் ஒரு பலனும் அப்படின்ற அமைப்பு. மற்றும் சனி Ketu, Ketu வே பார்த்தீங்கன்னா வந்து ஞானக்காரகன்.
ஞானத்தை Ketu தான் தரணும், வேற யாரும் தர முடியாது. குருவும் Ketu வும் சேர்ந்தா கூட காசு தான் வரும். ஞானம் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிதான் ஞானத்தைக்கு ஒரு மூல, ஒரு இறை வழிபாடு. நம்ம என்ன தப்பு செஞ்சோம், நம்ம செஞ்ச தப்பு நியாயமா அநியாயமா அப்படின்னு சிந்திச்சு பார்க்க வைக்கிற கிரகம் சனி. கண்டிப்பாக சனி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சிந்திச்சு பார்க்குறீங்களா இல்லையான்றது உங்கள் ஜாதகம், நீங்கள் வாங்கின்னு வந்த ஜாதகம், மற்ற கிரகங்கள். ஆனால் சிந்திச்சு பார்க்க வைக்கக்கூடிய கிரகம் சனி. அந்த சனியுடன் கேது சேரும் பொழுது ஒரு ஆன்மீக தேடலை தரும். சனினாலே தேடல் கிரகம் தானே, ஒரு ஆன்மீக தேடலை தரும். அவர் தான் அவருடைய ஆன்மீகத்தை பற்றி நம்ம சொல்லணுமா என்ன? ரஜினிகாந்த் அவருடைய ஆன்மீகத்தை பற்றி இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் நீ உங்களுக்கே இருக்கக்கூடிய ஜாதகங்களை எடுத்து பாருங்கள். ஸோ பேசிக்காக Ketu வும் சனியும் சேர்வது நல்லதா சார்? அதுக்காக வந்து உடனே அந்த ரெண்டாம் வீட்டில் வந்து அந்த சிகரெட்டை வாயில் போட்ட உடனே அவருக்கு வந்து நல்ல பெயர் எல்லாம் கிடச்சிது, ஸ்டைல் மன்னன் எல்லாம் கிடச்சிது. அப்போ குடும்ப வாழ்க்கையில் எப்படி அவர் சந்தோஷமாக இருந்தாரா அப்படின்ற கேள்வியை நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். உங்களுக்கு தான் புரியும் நடைமுறையில் எவ்வளோ தூரம் அவருடைய வாழ்க்கை நமக்கு தெரியப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்குல்ல. ரெண்டில் அமர்ந்த சனி கண்டிப்பாக கெடுக்கும். எப்படி கெடுக்குதுன்றதை நீங்கள் தான் பார்க்கணும். ஒரு ஜோதிடராக மற்ற கிரகத்தை எல்லாம் வச்சு அனலைஸ் பண்ணணும். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப உண்மை. ஆனால் குடும்பத்தை கெடுக்காது. நியாயமாக இருந்தால் குடும்பத்தை கெடுக்காது. கேது சேர்ந்திருக்கும் போது சனி ராகு சேர்ந்திருக்கு, நீங்கள் நியாயமாகவே இருக்க மாட்டீங்க. அங்கே தான் பாயிண்ட்டு. நீங்கள் நியாயமாகவே இருக்க முடியாது, இருக்க வைக்க விடாது. ஆசையோ ஆசை. அப்படியே சனியும் ராகுவும் சேர்ந்தால் அந்த பாவகத்தின் மேல் அவ்வளோ ஆசை இருக்கும். இந்த இடத்துல சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கும் பாருங்க சிம்மத்தில். அவங்க தான் பூர்வீக சொத்து வருமா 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 வருமானு கேட்பாங்க. கண்டிப்பாக எனக்கு பூர்வீகத்தில் ஒரு லேண்ட் இருக்குது, வந்துருமா வந்துருமா சார், எங்கே பிரச்சனை இருக்குது, அங்கே பிரச்சனை, கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் சார், அது வேணும். ஆசை அந்த அமைப்புகளை கொண்டு வந்து செய்யும். அது சனி கொடுக்குற ஆசையாக இல்லை, சனி தடுக்கிறார், ராகு பண்ணுற ஆசை அது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ சனியும் Ketu வும் சனியும் ராகுவும் சேரும் பொழுது எந்த மாதிரியான வேறுபாடு என்பதை ஓரளவுக்கு புரிய வச்சிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது கான்செப்ட். அது லக்னத்தை போட்டதுக்கு அப்புறமா ஒவ்வொரு பாவகத்திலும் அவர் உட்கார்ந்த கான்செப்டுக்குள்ளே வரணும். புரியுதுங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹை பட்டன் வந்து அழுத்துங்க. இன்னும் 10 பேருக்கு முடிஞ்ச ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூடியூப்பில் ஷேர் பண்ணுங்கள், Facebookல ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஷேர் பண்ண தோணுதோ பண்ணுங்கள். ஏன்னா சில சமயத்தில் உண்மையான கண்டென்ட் வெளியே போகணும். பார்ப்போம். அடுத்தது வந்து குரு ராகு குரு சனி சேர்க்கை, குரு ராகு குரு கேது சேர்க்கையை பற்றி ஒரு சின்ன விளக்கம் நம்ம வந்து கொடுப்போம், எப்படி இருக்குன்றதை கொடுப்போம். மற்றும் இந்த இடத்துலையே வந்து சனி நிறைய பேருக்கு வந்து சனி கேது சேர்ந்து இருக்கும் அல்லது சனி ராகு சேர்ந்து இருக்கும். சில சமயத்தில் கெடுக்கும், சில சமயத்தில் கெடுக்காது. கெடுக்கும் கெடுக்காது என்பது அவரவர்களுடைய லக்னம் மற்றும் மற்ற பாவகங்களை பொறுத்து. ஒரு சின்ன உதாரணம்.
சனி ராகு சேர்ந்திருந்து, நல்லா புரிஞ்சுக்கங்க, சனி ராகு சேர்ந்திருந்து கெடுக்காத அமைப்பு. மூத்த சகோதரம் சகோதரியே இருக்க மாட்டாங்க. மூத்த சகோதரன் சகோதரியே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன கெட்டு போச்சுன்றதே தெரியாது. இங்கே லாபம் கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, லாபம் கிடைக்காது. தொழில் பொதுவாக செய்ய மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. 11ஆம் அதிபதியும் நீச்சம், 11ஆம் வீட்லேயும் சனி ராகு சேர்ந்துருச்சு. முதல் திருமணத்தோடு நல்லா இருப்பாங்க. சார் எனக்கு சனி ராகு சேர்க்கை சார் 11ஆம் வீட்டில் இருக்குது சார், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் இப்போ போட்டுருது இன்னும் மற்ற கிரகத்தை போட்டு பிரச்சனை உள்ள ஜாதகமும் இருக்குது, அதையும் சேர்ந்து போட்டுடுறேன். பிரச்சனை உள்ள ஜாதகமும் இருக்குது, இல்லாமலாம் போகாது. அதே இடத்துல தொழில், இவங்க தொழில் பண்ணாங்கன்னா பிரச்சனையை கொடுக்கும், கடுமையான பிரச்சனையை கொடுக்கும். வேலை செஞ்சாங்கன்னா பிரச்சனை கிடையாது, தொழில் பண்ணாங்கன்னா பிரச்சனையை கொடுக்கும். அது ஏன்றதுக்கு ஏகப்பட்ட விளக்கங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரித்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். பாதிக்குமா? பாதிக்கிற ஜாதகத்தையும் ஒரு மேற்கோள் காட்டினேன், பாதிக்காத ஜாதகத்தையும் மேற்கோள். ஏன்னா உங்களுக்கு உணரவே மாட்டாங்க. எனக்கு முன்னாடி மூத்த சகோதரன் யாருமே இல்லை, நான் தான் ஒரே ஆள் அப்படின்வாங்க. ஆனால் அவங்க அம்மா இல்லை அவங்க அப்பாவுக்கு ஏதாவது, அவங்க அம்மாவுக்கு ஏதாவது ஒரு அபாஷன் ஒன்று இதுக்கு முன்னாடி வந்து ஆகி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.